என் பேர் விக்னேஷ்.
உங்க நேம் மேம்?
வனிதா.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
நீங்க மேம்?
House wife.
ஸ்ட்ரைட்டா நான் கொஸ்டின்குள்ளே வந்துடுறேன். I love you என்ன தோணுது மைண்ட்ல?
என்னோட ஒய்ஃப் தான் தோணுது.
பக்கத்துலயே இருக்காங்களே.
ஆமாம் மேடம், I love யூனா நான் அவங்களுக்கு மட்டும் தான் சொல்லுவேன்.
ஆக்சுவலி I love யூனாலே the most most favourite person உங்க ஒய்ஃப்னு இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி உங்க லைஃப்ல அவங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேஞ்ச் ஆச்சு?
ஆக்சுவலாக நான் டென் இயர்ஸாக love பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஓகேவா? டென் இயர்ஸாக மேரேஜ் பண்ணி love பண்ணிட்டேன். அவங்கள நான் love பண்ணும்போது என் கையில் எதுவுமே கிடையாது. வெறும் நான் ஆள் மட்டும்தான், தனியான ஒரு படித்து கூட முடிக்கல. ஆக்சுவலாக காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் அப்போ அந்த டைம்லேயே என்னை புரிஞ்சுக்கிட்டே என்னை love பண்ணாங்க. இன்னைக்கு நான் நல்லா இருக்கும்போது அவங்க என் கூட தானே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் தானே சொல்ல முடியும்.
ஓகே. பட் அதையும் தாண்டி இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அந்த மாதிரி ஒரு சில இடத்துல
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலினா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் love இருக்கும். ஆனால் வந்து ஸ்பெஷலாக இருக்கும்னு பார்த்தா அது ஒய்ஃப் கிட்ட தான் இருக்கும்.
ஓ சூப்பர். இவ்ளோ சூப்பரா ஒய்ஃப் வந்து நீங்க love பண்றீங்களே, ஒய்ஃபுக்காக ஏதாவது ஒரு சில வேர்ட்ஸ் சொல்லுங்க. இந்த இடத்துல இருக்காங்க, நீங்க வந்து இத்தனை நாள் மனசுக்குள்ள வச்சிருந்த ஒரு சில வார்த்தைகள் இருக்கும், உங்களுக்காக நிறைய கண்டிப்பா சாட்டிஸ்ஃபை பண்ணிருப்பாங்க, கரெக்டா?
சாட்டிஸ்ஃபை பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக.
ம்.
இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால என்னால் அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஓகே.
அதனால வந்து அவங்க எனக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இருக்காங்க. அது எனக்கு புரியும், அவங்க ஃபீல் பண்ணுறது எனக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட ஒர்க் அந்த மாதிரின்றதுனால போயிட்டு.
சரி, ஓகே மேம், நீங்க சொல்லுங்க மேம் சார் பத்தி. இவ்ளோ சூப்பரா உங்களை love பண்றாரு.
I love you.
I love you சொல்லிட்டாருப்பா.
அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
சரி, ஓகே. இப்ப அடுத்து நம்ம வந்து இன்னொரு ஒரு இதுக்குள்ள போலாம். I hate you, the most irritated person in your life. I hate you.
Irritated person வந்து பர்டிகுலராக யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது.
Okay.
ஆக்சுவலாக வந்து நம்ம அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாமே பண்ணுவோம். கடைசியில் அவங்களே நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசும்போது, நம்ம கிட்ட டைரெக்டாக பேசுனாலும் பின்னாடி யார்கிட்டயாவது போய் நம்மளையே பேடாக பேசும்போது கொஞ்சம் ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஆளை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணுறேன். வந்து பர்டிகுலராக ஒரு ஆள்லாம் கிடையாது. நான் ஆக்சுவலாக நான் நிறைய பேரை பார்க்குறேன். நான் என்னோட ஃபீல்டுலேயும் சரி, அவுட் சைட்லேயும் சரி, நம்ம யாருக்கு நம்ம நல்லது நினைக்கிறோமோ அவங்க தான் நம்மளை ரொம்ப பேட் இமேஜ் கொடுத்துட்டு போயிடுறாங்க நமக்கு. அதனால அந்த மாதிரி பர்சன்ஸை பார்த்தா தான் ஹர்ட் பண்ணணும்னு தோணுது. அவங்க கூட இன்னொரு வாட்டி நம்ம பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி தோணுது.
சரி, கண்டிப்பா வந்து அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் உங்க லைஃப்ல வந்து ஒரு லெசனா இருந்திருப்பாங்க, கரெக்டா? அந்த பர்சன்ஸ்க்கு வந்து நீங்க ஒரு சில வேர்ட்ஸ் சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக வந்து எல்லாரையுமே ஒரு அந்த தேவைக்கு அந்த நேரத்துக்கு மட்டும் ஆட்களை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வேணான்னு சொல்லி குப்பை மாதிரி தூக்கி போடக்கூடாது. எல்லாரும் எ- எல்லா டைம்லையும் என்னைக்காவது யாராவது யூஸ் ஆவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்றதுதான் சொல்லுவேன்.